அது வந்து பொயின் பெட்ரோல் போகிறது. பொயின் பெட்ரோலை வந்து சுயேட்சை வேட்பாளரான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல போட்டு. யாழ் நூலகம்ன்றது உலக தமிழர்களாலேயே மறக்கப்படாத ஒரு நூலகம் தான். இப்போ எஸ்டிஎஃப் எல்லாம் பாதுகாப்பு கடமைகளுக்காக செல்லுகின்றனர் சென்ட்ரல் காலேஜை தேடி. கற்பகதாரி என்று சொல்லப்படுற எங்களோட பனைமரங்கள் வந்து இப்போ காற்று குலுங்கா வழுக்கட்டு. அதிகாரிகள் வந்து பஸ்ஸுகள் வந்து ரெண்டு இடத்தால் வந்து வாக்குப்பட்டியல் எடுத்து செல்லப்படுற இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஆயுதம் ஏந்திய போலீசாரும் இராணுவத்தினரும் தான் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர் ஃபுல்லாகவே. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா இப்போ யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் நிற்கிறோம். ஏன் வந்து நாங்கள் பார்த்தா நாளைய தினம் தேர்தல். தேர்தலை முன்னிட்டு வந்து வாக்குப்பட்டியலை எடுத்து செல்வதற்காகவும் வாக்குப்பட்டியல் இங்கே கொண்டு செல்வதற்காகவும் வாகனங்கள் அதிக அளவில் குமிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் தேர்தல் களங்கள் வந்து இப்போ பரபரப்பாக மாறி இருக்கு. இந்த கட்சி வெல்லும் எது வெல்ல போகுதுன்னு சொல்லி அது சம்பந்தம் வந்து காலையில் அமைய போது வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறது முதல்ல அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க இது போன்ற காணொலிகள் பார்ப்பதற்காக எங்கள் சேனலை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தால் இந்த பெல் பட்டன் ஆளில் போட்டு வச்சிருந்தா நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தோம்னா எலெக்ஷனை முன்னிட்டு வந்து எலெக்ஷன் பாக்ஸுகள், அதாவது தேர்தல் வாக்குப்பட்டியலை எடுத்து செல்வதற்கும் கொண்டு வருவதற்குமான பஸ்ஸுகள் வந்து முத்தவழியில் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கப்படுது. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். அப்படி தொடர்ந்து இதில் வந்து தனியார் பேருந்துகள் உட்பட அரச பேருந்துகளும் இந்த இடத்துல கடமைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறேன். இதில் பாருங்க, இது எந்த இடத்துக்கு போகிற பஸ்ஸுன்னு சொல்லி இந்த பஸ்ஸில் வந்து இலக்கங்கள் போட்டு பதியப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த பஸ்ஸுகள் எந்தெந்த பஸ்ஸுகள் அரௌன்ஸ் பண்ணும்போது எந்தெந்த பஸ்ஸுகள் செல்ல வேணுமென்றதுக்காக ஒளிவாங்கியாலும் இந்த இடத்துல பொருத்தப்பட்டு அதற்கான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது.
இந்த பஸ்ஸுகள் வந்து வாக்குப்பட்டிகளை அதாவது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலேருந்து எடுத்துக்கொண்டு எந்தெந்த இடத்துக்கு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்ல வேண்டிய இடங்கள் அந்தந்த இடத்துக்கு கொண்டு செல்வதற்காக இப்போ வந்து பதியப்பட்டு முத்தவழியில் எந்த இடத்துலேருந்து வெளுக்கட்டு செல்லுகிறது. இப்போ அங்கேருந்து பட்டியலை எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து இவையில் அங்கே போய் பட்டியலை பொறுப்பான இடங்களில் பதியப்படும். முழு சோதனைக்கு பிற்பாடு தான் இந்த பஸ் வந்து கடமைக்கு அமர்த்தப்படும். இதில் வந்து நிற்கிற கயஸ் ரக வாகனம் வந்து தேர்தல் கடமைக்காகத்தான் வந்திருக்குது இந்த இடத்துல. இங்கே இருந்தும் இந்த வாகனங்கள் வந்து செல்லும் கடமைக்கு. இப்போ வந்து என்ன விஷயம்னா காண்டாவனம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. காண்டாவனம் ஆரம்பித்தாலும் தெரியும் யாழ்ப்பாணத்தில் இல்லை இலங்கையில் பெரும்பாலான பகுதி வந்து கடும் வெப்பமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கண்ட கற்பகதாரி என்று சொல்லப்படுற எங்கண்ட பனைமரங்கள் வந்து இப்போ காற்று குலுங்கா வழுக்கட்டுருக்குன்னா நொங்குகளோட. இனி வந்து இது ஃபுல்லாகவே வந்து சி நொங்கு சீசன்ன்றதால கொஞ்சம் நொங்கு வேட்ட வீடியோக்களும் இனி வரும். இப்போ எஸ்டிஎஃப் எல்லாம் பாதுகாப்பு கடமைகளுக்காக செல்லுகின்றனர் சென்ற காலேஜை தேடி. வாக்குப்பட்டிகளை எடுத்துக்கொண்டு வாகனங்கள் வந்து அந்தந்த இடத்துக்கு செல்லுகிறது. இந்த இடத்துல வந்து அதாவது முத்தவழியிலேருந்து வந்த வாகனங்கள் அனைத்துமே வந்து இப்போ எங்கண்ட லைப்ரரிக்கு முன்னால் வந்து யாழ்ப்பாணம் டவுன் நகர பகுதியை தேடி செல்கிற பாதையில் வந்து முழு பஸ்ஸும் லைனில் நிற்கப்பட்டு அந்த பக்கத்தால் அப்படியே வந்து மணிக்கூட்டு கோபுரத்தின் வழியூடாக சென்ற காலேஜில் வந்து பெட்டிகளை எடுத்து எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து நூலகத்துக்கு முன்னால் இருக்க பாதையால் வந்து அந்தந்த இடத்துக்கு செல்லும். யாழ் நூலகம்ன்றது உலக தமிழர்களாலேயே மறக்கப்படாத ஒரு நூலகம் தான் இந்த யாழ் நூலகம்ன்றது. இது வந்து இப்போ உலகத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டான நூலகமாக விளங்கி கொண்டிருக்குங்க யாழ்ப்பாண நூலகம். என்னென்னா உள்ளே வந்து வாகனத்தில் செல்ல முடியாது, அதன் காரணமாக வந்து நாங்கள் நடந்து தான் போகிறோம். அதடியில் காணொலி பதிவேற்றுவதற்கு உள்ள காணொலி எடுக்கலாம்னு தெரியல, போய் பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இப்போ நாங்கள் நூலகத்துக்கு முன்னால் போகிற பாதை இது வந்து ஒன்று கோட்ஸுக்கும் போகலாம், மற்றது வந்து வேம்படிக்கு சந்திக்கும் போகலாம், மற்றது வந்து ஒன்று இந்தியாவில் சென்ற காலேஜுக்கு போகிறோம். அதால் தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம் என்ன மாதிரி வீடியோக்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமோன்று. இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஆயுதம் ஏந்திய போலீசாரும் இராணுவத்தினர் தான் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறனர். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாக்குப்பட்டியல் வந்து எடுத்து சென்று கொண்டிருக்கணும் இந்த இடத்துல.
அதிக அளவிலான பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும். உங்களுக்கு தெரியும், தேர்தல் டைம் என்றாலே பாதுகாப்பு அதிகமாக இருக்கும் என்று. இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் வந்து இந்த இடத்துல கடமையை புரிஞ்சு கொண்டிருக்கணும். வாக்குப்பட்டிகளை எடுத்து சென்று தேர்தலானது நடப்பதற்காக. அந்த வகையில் இப்போ பாருங்கள், இந்த பஸ்ஸுகளுக்கு எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. வாக்குப்பட்டிகள், அதாவது வாக்குகளை கொண்டு வர்ற பட்டிகள். மக்கள் ஆணைதான் வாக்கு என்று சொல்லுவார்கள். பெரும்பான்மை மக்கள் யாருக்கு ஆணை போடினமோ அவையெல்லாம் அந்த வாக்குப்பட்டியிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த வகையில் யார் வந்து இந்த முறை யாழ்ப்பாண உள்ளூராட்சி சபையில் தவிசாளர்களாக வரப்போகிறார் என்று பார்ப்போம். இருந்து வாக்குப்பட்டியலை பாருங்க, இந்த இடத்த எடுத்து வந்து பஸ்ஸில் ஏற்றி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல அவைகளோட போலீஸ் அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் வந்து செல்லிவினம் கடமைக்கு. இந்த வாக்குப்பட்டியல் ஏதாவது தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வாக்குப்பட்டியலும் எடுத்து செல்வதற்காக ஒவ்வொரு டெண்டுகள் மாதிரி கூடாரங்கள் மாதிரி அமைக்கப்பட்டு அந்த இடத்துல அதிகாரிகள் நின்று வாக்குப்பட்டியலை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பஸ்ஸானது வந்து பொயின் பெட்ரோல் போகிறது. பொயின் பெட்ரோலை வந்து சுயேட்சை வேட்பாளரான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல போட்டியிடுறார். அந்த இடத்துக்கு வந்து இந்த பஸ் வந்து பயணத்தை மேற்கொள்ளப்படுகின்றது. அதிகாரிகள் தேர்தல் கடமைக்கு வந்துள்ள அதிகாரிகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றனர். அதிகாரிகள் வந்து பஸ்ஸுகள் வந்து ரெண்டு இடத்தால் வந்து வாக்குப்பட்டியல் எடுத்து செல்லப்படுற இந்த வாசலாலையும் அந்த வாசலாலையும் வந்து வாக்குப்பட்டியல் எடுத்து செல்லப்படுது. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த அதிகாரி வந்து பஸ்ஸுகளை மாற்றி மாற்றி விட்டு வ அதாவது வாக்குப்பட்டியல் எடுத்து செல்லப்படுகின்றது. அதாவது வாக்குப்பட்டியல் எடுத்து செல்றதுன்னு நீங்கள் இதில் சொல்லும்போது இந்த இடத்துல வந்து அந்தந்த பஸ் நம்பரில் அந்தந்த இடத்து வாக்குப்பட்டியல் செல்ல வேணும். இதில் போட்டிருக்க பாருங்க, பி சைபர் அறுபத்தி ரெண்டுன்றது கைட்ஸ். அப்போ இந்த கைட்ஸ் வாக்குப்பட்டி இந்த வா பஸ்ஸுகள் மாறி சென்றால் வந்து அதில் சில இஷ்யூக்கள் வந்துடும் காரணத்தால் அதை சரியாக ஒழுங்குபடுத்தி அவர் வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார் இந்த இடத்துல. இதில் வந்து இந்த அதிகாரிகள் வந்து வாக்கி டாக்கி மூலம் வந்து உரையாடல்களை மேற்கொண்டு தான் இந்த பஸ்ஸுகளை ஒழுங்குபடுத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த பஸ்ஸில் எந்தெந்த வாக்குப்பட்டியல் எடுத்து செல்ல வேணும் என்று.